Mahaperiyava திருவடிகளே சரணம். நடந்து நடக்கும் நல்லது மட்டுமே நடக்கும். நம்மளோட சேனல் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள், கோடான கோடி நன்றிகள். இன்னைக்கு இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்? சஷ்டியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருக்கோம் சஷ்டி பற்றி. இன்னைக்கு அருணகிரிநாதர் ஒரே ஒரு பாடல், முருகப்பெருமானுடைய திருவருள் கிடைக்கிறதுக்கும் எதிரிகள் எல்லாம் ஓடி ஒளியறத்துக்கும், நம்மளை சுற்றி என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியவே இல்லை, நம்ம தானாக போய் போய் எல்லாத்துலேயும் மாட்டிக்கிறோம், நம்ம அதுலேருந்து வெளியில் வர முடியல, நம்ம என்ன செய்யறதுன்னே தெரியலை அப்படின்னு நம்ம முழிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, நமக்காக அருணகிரிநாதர் திருப்புகழில் கொடுத்த ஒரு அற்புதமான பாடலை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதை நீங்கள் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் சொல்லுங்கள், இல்லையா ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது படிங்க. ஒரு 5 நிமிஷம் ஆகும்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பலாம் பெருசு கிடையாது. நம்ம எழுத்துக்கூடி நம்ம படிக்கணும், அதை பிரித்து படிக்கணும் அப்படிங்கிறதால நமக்கு கொஞ்சம் லேட் ஆகலாம், அவ்வளோதான். ஒரு 5 நிமிஷம் அவ்வளோதாங்க. நீங்கள் முருகப்பெருமான் கிட்ட இந்த ஒரே ஒரு பாடலை நீங்கள் கோரிக்கை கூட வைக்கணும்னு கிடையாது, நீங்கள் பாடிக்கிட்டே வாங்க. உங்களுக்கு யார் எப்படி என்னங்கிறது தெரியும், உங்களுடைய எதிரிகள் யாருன்னு தெரியும், என்ன செய்கிறாங்கன்னு தெரியும். உங்களை அழகாக முருகப்பெருமான் காப்பாற்றுவார். உங்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுப்பார். அதுவும் இந்த சஷ்டி நாளில் இந்த இது போடுறேன் நான், உங்களுக்கு கண்டிப்பாக பயன்படுத்திக்கங்க. இது நானும் செய்து பலனடைஞ்சதுனால தான் உங்களுக்கு இதை கொடுக்குறேன் இந்த பதிவை. அப்படி ஒரு அற்புதமான பாடல் அது. நான் அதில் வந்து சந்தம் பிரித்து உங்களுக்கு நான் கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில், நீங்கள் அதை எடுத்து கூட நீங்கள் படிக்கலாம் டெய்லியும். இல்லை உங்களுக்கு அந்த பாடலை போட்டிங்கனாலே உங்களுக்கு நெட்டில் கிடைக்கும், நீங்கள் அப்படியே கூட எடுத்து வச்சு படிச்சுக்கலாம். அந்த பாடலை முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் படிக்கிறதுக்கு பாருங்கள். அந்த பாடல் என்ன, அது சந்தம் என்ன. ஏன்னா பாடல் வந்து அருணகிரிநாதர் எல்லா பாடலையுமே பாடலாக தான் கொடுப்பார், சந்தத்தோடு கொடுப்பார். இந்த சந்தத்தையும் கொடுத்து பாடலையும் கொடுக்குறேன், கேளுங்க. கேட்டுட்டு கண்டிப்பாக எல்லாருமே படிங்க. பாடலுக்கு சந்தம் என்னன்னு சொல்லிட்டு அருணகிரிநாதர் எப்படி சந்தம் கொடுத்துருக்காரு அப்படின்னு, ஏன்னா ஒரு சிலர்லாம் பாடலாகவே அழகாக படிப்பாங்க, அவங்களுக்காக இந்த சந்தம் சொல்லிடுறேன். எனக்கு பாடலாக படிக்க தெரியாது. தான தன தான தன தான தன தான தன தான தன தான தன தந்த தான, இதாங்க சந்தம் ஒரு அருணகிரிநாதர் கொடுத்துருக்காரு. இப்போ நான் பாடலுக்கு போயிடுறேன். ஆறுமுகம் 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 என்று பூதி ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணை என்றும் நாளும் ஏறுமயில் வாகன குகாசரவணா எனது ஈச என மானம் உனது என்றும் ஓதும் ஏழைகள் வியாக்குலம் இதேதென வினாவில் உனை ஏவர் புகழ்வார் மறையும் என் சொல்லாதோ நீருபடு மாழை பொறு மேனியவ வேல அணி நீலமயில் வாக உமை தந்தவளே நீசர்கள் தம்மோடு எனது தீவினை எலாமடிய நீடு தனி வேல்விடு மடங்கள் வேலா சீறி வரும் மாறவுணன் ஆவியுனும் ஆனை முகத்தேவர் துணைவா சிகரி அண்டங்கூடன் சேரும் அழகார் பழனி வாழ்குமரனே பிரம்மதேவர் வரதா முருக தம்பிரானே பிரம்மதேவர் வரத முருகா தம்பிரானே, பிரம்மதேவர் வரதா முருக தம்பிரானே. இதாங்க அந்த பாடல். ரெண்டு தடவை இந்த பாடலை படிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாகிடும் பாட்டு. ஏன்னா நமக்கு தெரிஞ்ச மாதிரி தான் இருக்கும். படித்து பயன்பெறுங்கள். எல்லோரும் எல்லா நலன்களையும் முருகப்பெருமான் கிட்ட கேட்டு இந்த சஷ்டியை பயன்படுத்திக்குங்க. இதுக்காக நீங்கள் ஒன்றும் ஒரு செலவெல்லாம் பண்ண போகிறது கிடையாது. உங்களோட டைமையும் நீங்கள் வந்து செலவு பண்ண போகிறது கிடையாது. ரொம்ப எளிமையான வழி. செய்து பலனடையுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும்.